Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நாளைக்கு வந்து இந்த வருஷத்தோட முதல் அமாவாசை வர இருக்குங்க. மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சிறப்புமிக்க அமாவாசை. மார்கழி மாதம் 30 நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். அதோட இந்த பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை இதெல்லாம் சேரும்போது இன்னும் அந்த நாள் பலமிக்க நாளாக மாறுங்க. அந்த வகையில் நாளைக்கு அற்புதம் என்ன அப்படின்னா, வியாழக்கிழமையோடு இந்த அமாவாசை வந்திருக்கிறதுனால இதை வந்து குபேர அமாவாசை அப்படின்னும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு அனுமன் பிறந்த மூல நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. நாளைக்கு அனுமன் ஜெயந்தி. எத்தனை சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னு பாருங்கள். அமாவாசை திதி அப்படின்றதுனால குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் ஒரு சேர நம்மால் இந்த நாளில் பெற முடியும். ஆக இத்தனை நேர்மறை ஆற்றலும் நிறைந்த இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களும் வேண்டுதலும் பல மடங்கு பலனை கொடுக்கும். இந்த நாளை நம்ம தவற விடலாமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீரவும் பண பிரச்சனையிலிருந்து வெளியே வரவும் நாளை செய்ய வேண்டிய எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பொதுவாக அமாவாசை நாள் அப்படின்னாலே காலையிலேயே வீட்டில் இருக்கிற பெண்கள் சுத்தமாக குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சமைக்க தொடங்கிடுவீங்க. ஆக வீடு சுத்தபத்தமாக தான் இருக்கும், பிரச்சனை கிடையாதுங்க. காலையிலேயே சமைத்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற ஆண்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை முறையாக முடிச்சிடணுங்க. அதுக்கு பிறகு இந்த தாந்திரிக வழிபாட்டை மேற்கொண்டாலே போதுங்க. 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு 5:30 மணி வரை தான் இந்த அமாவாசை திதி இருக்குது. அதனால் வியாழக்கிழமை காலையில் முன்னோர் வழிபாட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தாந்திரிக பரிகார முறையை நாம் செய்யலாங்க. 12 மணிக்கு மேலே 5 மணிக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் முடிங்க. ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, உங்களால் செய்ய முடியாது அப்படின்னாலும் 5 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளாவது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடுங்க. ஏன்னா 5லிருந்து 8 மணிக்கு குபேரருக்கு சொந்தமான நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் குபேர பூஜை செய்கிறவங்களா இருந்தாலும் குபேர பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு இந்த தாந்திரிக வழிபாட்டு முறையை நீங்கள் பண்ணலாங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் பச்சை கலரில் ஒரு துணி, ஒரு முடிச்சு போடுற அளவுக்கு, அதுக்கப்புறம் 1 ரூபா நாணயம், இந்த 2 பொருட்கள் மட்டும்தாங்க நமக்கு தேவை. இந்த பச்சை கலர் துணி நீங்கள் வந்து புதுசாக தான் வாங்கிக்கணும் அப்படின்னு கிடையாது. வீட்டில் இருக்கிற புது துணியை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறதுக்காக வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த துணியை கூட சின்னதாக ஒரு முடிச்சு போகிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் போய் விளக்கேற்றி வச்சுருங்க. நீங்கள் குபேர பூஜை செய்கிறவங்களா இருந்தால் குபேர பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரம் செய்யலாங்க. இல்லை வியாழக்கிழமை விளக்கேற்றி தான் நீங்கள் வழிபடுவீங்க அப்படின்னாலும் குபேரருக்கு ஒரு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றிருங்க. இந்த பரிகாரத்தை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேணாலும் செய்யலாங்க. இப்போ வந்து குபேரருக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுட்டிங்க இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு மனையோ இல்லை விரிப்போ போட்டு நீங்கள் உட்காந்துட்டு கையில் உங்கள் உள்ளங்கையில் இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் இந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைந்து மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த 1 ரூபாயை வருமானம் பெருக்குவதற்காக குபேரர்கிட்ட முதலீடு செய்வதாக நீங்கள் நினச்சிக்கணுங்க. உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரணும், வருமானம் வந்து பல மடங்கு பெருகணும், வரக்கூடிய வருமானம் வீண் விரைய செலவுக்கு போகக்கூடாது, சேமிப்பு பல மடங்கு உயரணும் அப்படின்னு நினச்சி இந்த ஒரு ரூபாயை அந்த பச்சை நிற துணியில் வச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. குபேர திருவுருவ படம் இருந்தால் அந்த படத்துக்கு முன்னாடி இந்த முடிச்சை வைக்கலாங்க. இல்லை அப்படின்றவங்க மகாலட்சுமியோட பாதங்களை இந்த முடிச்சை வச்சுட்டு 10 நிமிஷம் கண்களை மூடி ஆழ் மனதில் பிரார்த்தனை செஞ்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த முடிச்சு அப்படியே ஒரு 10 நிமிஷம் குபேர படம் இருந்தால் குபேர படத்துக்கு கீழே இருக்கட்டும், மகாலட்சுமி படம் இருந்தால் மகாலட்சுமி படத்துக்கிட்ட இருக்கட்டுங்க. நாம் செஞ்ச பூஜைகள், நாம் சொன்ன மந்திரங்கள் அது எல்லாமே அது வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கேங்க. பச்சை கலர் அப்படின்றது வந்து பணத்தை ஈர்க்கிற ஒரு விஷயம். 10 நிமிஷத்துக்கு கழித்து இந்த முடிச்சு அப்படியே கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கிற பெட்டியில் வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய வேலையை இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு ரூபாயை பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் முதலீடாக குபேரர்கிட்ட வச்சு இந்த பரிகாரம் பண்ணியிருக்கீங்க. அதனால் முழு மனதோட நம்பிக்கையோடு செய்யணுங்க. ஏதோ போன போக்கில் பரிகாரம் செஞ்சால் நிச்சயம் பலிக்காது. தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னாலே நம்பிக்கை தாங்க முதல் முதலீடு அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கணுங்க. பீரோவில் வச்ச நாணயத்தை என்ன செய்யறது அப்படின்னா, அடுத்த அமாவாசைக்கு இந்த நாணயத்தை கொண்டு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில் உண்டியலில் போட்டுடலாங்க. அந்த துணியை நீங்கள் பத்திரம் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல பண வரவு இல்லை நல்ல மாற்றங்கள் ஏதாவது தெரிஞ்சால் தொடர்ந்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டே வரலாங்க. நீங்கள் ஆரம்பிக்கிறது வளர்பிறை வியாழக்கிழமையாக பார்த்துக்கோங்க. இல்லை அடுத்த அமாவாசை வியாழக்கிழமையே வந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை விட எளிமையான பரிகாரம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை அடையலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.